ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தேனியிலேருந்து முடவாட்டுக்கால் கிழங்கு வாங்கிட்டு வந்திருந்தேன் சொல்லியிருந்தேன்லங்க. அதை நான் எப்படி க்ளீன் பண்ணுறது, சீவி எப்படி காய வச்சேன்லாம் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த லிங்க் வேணாலும் நான் அதில் கொடுக்குறேன். இதை நல்லா காய வச்சு வச்சுட்டேங்க. இப்போ இதை வந்து நம்ம வந்து சூப்புக்காக பவுட்ரு பண்ணி வச்சுருவோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் வந்து வரமல்லி எடுத்திருக்கேன், அதாவது தனியாக. ஒன்றரை ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் எடுத்திருக்கேங்க. வெறும் வாணலியில் இதை நம்ம வந்து வறுத்துருவோங்க. கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணால் போதும், கொஞ்சம் நிறம் மாறுற அளவுக்கு இருந்தால் போதும். கொஞ்சம் முதல்ல வந்து மல்லியை வந்து வறுத்துட்டேன். அது கூடவே மிளகையும் போட்டு வறுத்துட்டு லாஸ்ட்டாக வந்து சீரகம் போட்டு வறுத்து எடுத்து வச்சுருவோங்க, ஆற வச்சுருவோம். இதே வாணலியில் வந்து முடவாட்டுக்கால் கிழங்கு நம்ம காய வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் நம்ம வந்து லைட்டாக சூடு பண்ணி வச்சுப்போங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து மிக்சியில் வந்து பொடியை நல்லா தூளாக ஆக்க முடியும். ஏன்னா அது காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மரத்தூள் இருக்கும் இல்லைங்களா, ரொம்ப லேசாக இருக்குங்க. வாணலியில் போட்டு நம்ம வறுக்கும் போதே கொஞ்சம் பொறுமையாக தாங்க செய்யணும். இல்லைன்னா நான் பாருங்கள் வறுக்கும் போதே அப்படியே செதறிட்டு போகுது, அவ்வளோ லேசாக இருக்குங்க. எல்லாத்தையும் நம்ம ஆற வச்சுருவோங்க. இதை நான் வந்து ரெண்டு ட்ரிப்பாக போட்டு சூடு பண்ணி எடுத்துக்கிறேங்க. இன்னொரு இது இருக்குது. இது வந்து முடவாட்டுக்கால் கிழங்கு வந்து நாலாயிரம் விதமான நோய்களை வந்து போக்குதுன்றாங்க. அதெல்லாம் நமக்கு தெரியலங்க, நமக்கு கிடச்சது வாங்கியிருக்கேன். அதை வந்து நம்ம வந்து சூப்பாக வச்சு பயன்படுத்தி பார்ப்போங்க. இந்த மூட்டு வலி, கால் வலி, அப்புறம் இந்த வெரிகோஸ் இதுக்கெலாம் வந்து நல்லதுங்கிறாங்க. நம்ம பயன்படுத்தி பார்த்தா தாங்க தெரியும். இப்போ எனக்கு கிடச்சதுனால நான் வந்து இதை செய்கிறேன். அதை வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேங்க. அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் வறுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம பொடி பண்ணிப்போங்க. ஃபஸ்ட்டு வந்து வரமல்லி, மிளகு, சீரகத்தை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துருவோங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் நல்லா அதோடு வந்து மிங்கிள் ஆகிடும். அதுக்காக நல்லா அரைச்சி எடுத்துருவோம். அது கூடவே வந்து நம்ம இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு அதையும் அந்த வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டு நல்லா பவுட்ரு ஆக்கிக்கோங்க. இது வந்து மலைப்பகுதியில் தான் விளையுதுன்றாங்க. கொல்லிமலையிலலாம் வந்து இது வந்து அதிகமாக கிடைக்கும். பாறை இடுக்கில் விளையுது அப்படிங்கிறாங்க. அது நமக்கு தெரியாதுங்க, கேள்விப்பட்டது தான். நான் வந்து தேனி பக்கம் வந்து வாங்கிட்டு வந்தேங்க. நான் ஒரு வீடியோலையும் சொல்லியிருப்பேன், கிலோ இரநூறுவான்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். இதே கொல்லிமலை, சேலம் இது மாதிரி பகுதியெலாம் வந்து பார்த்திங்கன்னா கிலோ நூறுரூவான்னு சொல்கிறாங்கங்க. அதுக்கப்புறம் ஒரு சில இடத்துல நானூறுரூவான்றாங்க. ஆன்லைன் அப்படிலாம் பார்த்திங்கன்னா முந்நூற்றி எழுபத்தஞ்சி, நானூறு அப்படின்னு போட்டிருக்குங்க. எனக்கு கிடச்சது இரநூறுவாய்க்கு, அதனால் நான் வாங்கிட்டு வந்தேங்க. அதை க்ளீன் பண்ணி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. நல்லா ஆற வச்சுட்டு அதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுப்போங்க. நமக்கு எப்போ நமக்கு சூப்பு குடிக்கணும் அப்படி தோணுதோ, இது அடிக்கடிக்கும் எடுத்துக்கக்கூடாது என்னென்னு தெரியலங்க. நான் வாரத்தில் ஒரு மூணு நாள் மட்டும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க.
அதுக்கு வந்து சின்ன வெங்காயம் பூண்டு மட்டும் இடிச்சுக்கலாங்க, வேறு எதுவும் வேண்டாம். ஏன்னா நம்ம அதிலேயே ஆல்ரெடி காரத்துக்கு மிளகு போட்டிருக்கோம், சீரகம் இருக்குது, வரமல்லியும் இருக்குது, அதனால் எதுவும் போட வேண்டாம். சின்ன வெங்காயம் கொஞ்சமும் பூண்டும் மட்டும் நல்லா இடித்து சேர்த்துக்கிட்டேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போங்க. அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு இறக்க. முடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பு ரெடிங்க. உங்களுக்கும் கிடைச்ச இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.